இந்தியாவின் தலைமை நீதிபதி DY Chandrachud, நீதிபதிகள் JB Pardiwala மற்றும் மனோஜ் மிஸ்ரா கொண்ட அமர்வு NEET UG நுழைவுத் தேர்வு குறித்த வழக்கை ஜூலை 8ஆம் தேதி விசாரித்தது. முன்னதாக NEET தேர்வில் முறைகேடுகள் நடந்திருப்பதால் அதை ரத்து செய்ய வேண்டும் என்ற மனுக்களை விசாரித்த நீதிமன்றம் அவற்றுக்கு பதிலளிக்கும்படி NTA என்னும் தேசிய தேர்வு முகமைக்கு ஜூன் 11ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டுக்கான மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கு தடை விதிக்க மறுத்தது. NEET தேர்வில் பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்ததற்கு ஆதாரமில்லை, ஆகவே நீட்டை ரத்து செய்யக்கூடாது என்று மத்திய அரசு விவாதித்தது. தேசிய தேர்வு முகமை NTAவும் பீகாரின் பாட்னா மற்றும் குஜராத்தின் கோத்ரா மையங்களில்தான் முறைகேடுகள் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்திருப்பதாகவும் அந்த தனி நிகழ்வுகள் காரணமாக முழு தேர்வையும் ரத்து செய்யவோ மறுதேர்வு நடத்தவோ அவசியமில்லை என்றும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருந்தது. ஜூலை 8ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் NEET முறைகேடு மற்றும் மறுதேர்வு குறித்த வழக்கினை விசாரித்தது. மறுதேர்வு கோருவோர் தரப்பை முதலாவதாகவும் மறுதேர்வு வேண்டாம் என்ற தரப்பை இரண்டாவதாகவும் கேட்பதாக தலைமை நீதிபதி கூறினார். மூத்த வழக்குரைஞர் ஹூடா தன்னுடைய தரப்பு தேர்வினை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறுவதாக தெரிவித்தார். மே 5ஆம் தேதி NEET UG தேர்வு நடைபெற இருந்த நிலையில் முந்தைய தினம் மே 4 அன்று ஒரு டெலிகிராம் சேனலில் NEET வினாத்தாளும் அதற்கான விடைகளும் வெளியானதாக அவர் கூறினார். SBI வங்கியில் ஒரு வினாத்தாளும் மாற்று வினாத்தாள் கனரா வங்கியிலும் இருந்ததாகவும் வினாத்தாள் முன்பதாக வெளியானதால் கனரா வங்கியில் உள்ள கேள்வித்தாளை பயன்படுத்தும்படி தேசிய தேர்வு முகமை கூறியதாகவும் இதனால் தேர்வர்களுக்கு நேர இழப்பு ஏற்பட்டதாகவும் ஹூடா கூறினார். 67 தேர்வர்கள் முழு மதிப்பெண்கள் பெற்றதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தேர்வு கண்காணிப்பாளர்களுக்கு கேள்வித்தாள் SBI வங்கியில் இருந்ததா அல்லது கனரா வங்கியில் இருந்ததா என்று தெரியாது எனவும் ஆகவே மாற்று வினாத்தாள் அல்ல என்றும் ஒரு கேள்வித்தாள் தவறாக கொடுக்கப்பட்டது, ஆகவே பிறகு சரியான வினாத்தாள் கொடுக்கப்பட்டது, இந்த மையங்களில் அரை மணி நேரம் கூடுதல் நேரம் கொடுக்கப்பட்டது என்றும் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா கூறினார். NEET தேர்வில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக பாட்னா, டெல்லி, குஜராத், ஜார்க்கண்ட் மற்றும் ராஜஸ்தானில் 6 முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்யப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. கேள்வித்தாளை பொறுத்தமட்டில் எப்போது கேள்வித்தாள் தயார் செய்யப்பட்டது, NTAவில் எந்த பாதுகாப்பில் அது வைக்கப்பட்டது, வெளிநாடுகளுக்கு அது எப்படி விநியோகிக்கப்பட்டது, செட் A மற்றும் செட் B என்று 2 வினாத்தாள் புத்தகங்கள் என்றால் அவை தேர்வு மையங்களுக்கு எப்போது அனுப்பப்பட்டன, எந்த முறையில் அனுப்பப்பட்டது, வினாத்தாள் அப்பட்டணங்களின் SBI மற்றும் கனரா வங்கிகளில் வைக்கப்பட்டதா என்பது உள்ளிட்ட பல கேள்விகளை தலைமை நீதிபதி எழுப்பினார். இனிமேல் இதுபோன்று நடக்காமல் இருப்பதை உறுதி செய்யவும் தேர்வு நடைமுறையை இறுக்கமாக்கவும் திட்டமிடுவதாகவும் தெரிவித்த தலைமை நீதிபதி, எது தவறாக நடந்தது என்று அரசாங்கம் தணிக்கை செய்ததா என்பது மூன்றாவது நோக்கம் எனவும், முழு தேர்வையும் ரத்து செய்யாவிட்டால் இந்த முறைகேட்டில் பயனடைந்தவர்கள் யார் என்பதை கண்டுபிடிக்க இன்றைய தினத்துக்கும் சேர்க்கை நடைபெறும் நாளுக்கும் இடைப்பட்ட காலத்தில் என்ன செய்ய போகிறோம் என்பது இரண்டாவது நோக்கம் எனவும், தாங்கள் தேர்வை ரத்து செய்ய போகிறோமா அல்லது முறைகேட்டில் பயனடைந்தவர்களை அடையாளம் கண்டு சேர்க்கை கலந்தாய்வுக்கு அனுமதியளிக்கப் போகிறோமா என்பது முதலாவது நோக்கம் எனவும் கூறினார். கேள்வித்தாள் எப்போது லீக் ஆனது? கேள்வித்தாள் லீக்கான தகவல் எவ்விதத்தில் பரவியது? மே 5ஆம் தேதி தேர்வுக்கும் கேள்வித்தாள் லீக் ஆனதற்கும் இடையேயான கால அளவு எவ்வளவு ஆகிய மூன்று கேள்விகளுக்கும் தேசிய தேர்வு முகமை NTA பதிலளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. முன்னரே வெளியான கேள்வித்தாள் சமூக ஊடகங்களில் பரவியிருந்தால் அதன் தாக்கம் அதிகமாக இருந்திருக்கும் எனவும் நீதிமன்றம் கருத்து தெரிவித்தது. ஜூலை 8ஆம் தேதி வரை நடைபெற்ற CBI விசாரணையின் நிலை மற்றும் அன்றைய தினம் வரைக்கும் கிடைத்த ஆவணங்கள் குறித்த அறிக்கையை தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டது. எதிர்காலத்தில் இப்படியான முறைகேடுகள் நடக்காமல் இருக்க நிபுணர் குழு அமைப்பது குறித்தும் எச்சரிக்கை ஏற்பாடுகள் குறித்தும் NTAவும் மத்திய அரசும் பிரமாண பத்திரத்தை ஜூலை 10ஆம் தேதி மாலை 5 மணிக்குள் தாக்கல் செய்யவும் உத்தரவிட்ட தலைமை நீதிபதி விசாரணை ஜூலை 11ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். இதுபோன்ற விரிவான செய்தி தொகுப்புகளை தவறவிடாதிருக்க Tamil Boomer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் நினைப்பதை நாங்கள் பேசுகிறோம். Tamil Boomer சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.